மீனாவுக்கு ட்ரெஸ் வாங்க போலான் இருக்கேன்.
சந்தோஷமாக கூட்டிகிட்டு போய் வாங்கிட்டு வா.
jeeva இந்தா, இதுல 10,000 ரூபா இருக்கு.
இந்த மண்டபத்தில் கரண்ட் பில்லு, இந்த மெயின்டெனன்ஸ் செலவெல்லாம் கொஞ்சம் பாக்கி வச்சுட்டு வந்திருக்கேன்டா. இந்த 10,000 ரூபா கொடுத்துட்டு கணக்கு வழக்கு என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிண்ணா.
தாலி சரடாவது நல்லா செஞ்சு வச்சுருக்கீங்களா, இல்லை அதுவும் இனிமேல் தான் வாங்கணுமா? பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை மருமகளா வந்திருக்கு, அதுக்கு அதை மாட்டி விட்டுட்டு முல்லைக்கு நூல் மாதிரி எதையாவது செஞ்சு போட்டேன்னா?
முல்லைக்குன்னு செஞ்சது முல்லைக்கு தான்.
முல்லைக்குன்னு சொன்ன மாப்பிள்ளையவே மாத்தின ஆளு தானே நீங்க?
அம்மா போதும்மா, திரும்ப திரும்ப இந்த சண்டையெல்லாம் என்னால கேட்க முடியல, விட்டுருங்க.
பார்வதி, எதுக்கு பிள்ளையை போட்டு சங்கடப்படுத்திட்டு இருக்க? கொஞ்ச நேரம் சும்மா இரு.
ஆமா, என்ன மட்டும்தானே பேசாம இருன்னு சொல்ல முடியும். அங்க இலவம் பஞ்சு மெத்தையில படுத்துக்கிட்டு இருந்தவ என் பொண்ணு இன்னைக்கு இங்கே பாயில படுத்து கிடக்குறா. இதுல நான் தான் என்னமோ இவளை கஷ்டப்படுத்துற மாதிரி.
சித்தி, கட்டில் மெத்தையெல்லாம் செய்ய கொடுத்துருக்கு, வந்துரும் சித்தி.
ம்.
அம்மா ஏமா எல்லாத்துக்கும் சண்டை போட்டுட்டு இருக்கிய? கட்டில் மெத்த போட்டா மட்டும் தூக்கம் வந்துருமா? சும்மா இருங்கம்மா.
முல்லை, எல்லாம் சரியாயிரும்பா. அத்தை ஏதோ ஆதங்கத்தில் சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை விடு.
ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஒன்றும் இல்லை,
ஏன்னு எனக்கு தெரியும்.
சீக்கிரம் குடி, வீட்டுக்கு போகலாம்.
வீட்டுக்கு சீக்கிரம் போய் என்ன பண்ண போறோம்? அதே ஹாலையும் ரூமையும் சுத்தி சுத்தி வரணும். மொத்த ரூபாய்க்கும் நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அதானே உன் பிரச்சனை?
அது பிரச்சனைன்னு நான் உன்கிட்ட சொன்னேனா?
எனக்கு தெரியாதா jeeva உன்னை பத்தி?
அண்ணன் சொன்ன மாதிரி இன்னைக்கு மண்டபத்துக்கு பணத்தை கொடுத்துட்டு இன்னொரு நாள் கூட மீதி ட்ரெஸ்ஸை வாங்கியிருக்கலாம். சொன்னா எங்கே கேட்குற?
எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை jeeva. உன்கிட்ட எப்பவுமே பணம் இருக்காதா?
அதான் சொன்னேன்ல, பணம் வேணும்னா கடையில் எடுத்துக்கலாம், வீட்டில் வாங்கிக்கலாம். அண்ணன் இது வரைக்கும் ஒன்றுமே சொன்னது கிடையாது.
உங்க அண்ணனும் நீயும் ஈக்குவலா தானே ஒர்க் பண்றீங்க. அவர்கிட்ட மட்டும் பணம் இருக்கு, உன்கிட்ட இல்ல. இது தப்பா இல்லையா jeeva?
இங்க யாரு, காலையிலேருந்து இதே நீ கேட்டுட்டு இருக்க, கடுப்பாக வருது சொல்லிட்டேன்.
உன் வயசு பசங்கெல்லாம் பணத்தை கையில வச்சுக்கிட்டு எப்படிலாம் சுத்துறாங்க தெரியுமா? நீ எனக்கு Dress வாங்கி தரதுக்கு அண்ணன் கிட்ட போய் கையை நீட்டிக்கிட்டு நிக்கிற. எனக்கு அசிங்கமா இருக்குடா.
அண்ணங்கிட்ட நான் வாங்குறதுல உனக்கு என்ன அசிங்கம்?
அந்த கடையில நீயும் தானே ஃபுல்லா ஒர்க் பண்ற. உனக்கு ஈக்குவலா ஷேர் கேளு jeeva.
இங்க யாரு, நல்லா வாங்க போறேன் என்கிட்ட.
அது பரவாயில்ல. ஆமா, உன்கிட்ட பேங்க் அக்கௌண்டாவது இருக்கா இல்லையா? அதுல பணம் இருக்கா?
வீட்டில் யார் பேர்லையும் தனியாக அக்கௌண்ட் கிடையாது, கடை பேரில் தான் அக்கௌண்ட் இருக்கு.
கிழிஞ்சது போ. அப்ப இனிமே இப்படிதான். உன்கிட்ட எது கேட்டாலும் இதே ப்ரொசீஜர் தானா?
உனக்கு தேவையானதை வாங்கி தரேன், எனக்கு தெரியும். அதை மீறி ஏதாவது வேணும்னாலும் என்கிட்ட நீ கேட்கலாம், நான் வாங்கி தருவேன். வீட்டில் ஒன்றும் தூக்கில் போட்டுற மாட்டாங்க.
நீ இப்படி ஓவர் சென்டிமெண்ட்னு முன்னாடியே எனக்கு தெரியாம போச்சு jeeva.
தெரிஞ்சிருந்தா கட்டியிருக்க மாட்டேன்னு சொல்றியா?
என் ஹஸ்பண்ட் அவர் பாக்கெட்ல இருந்து எடுத்து எனக்கு செலவு பண்ணணும்னு நினைக்கிறதுல என்னடா தப்பு இருக்கு?
இங்கே யாரு மீனா, கடை பணத்தை எடுத்து அண்ணன் ஒன்றும் அவருக்கு செலவு பண்ணல, எல்லாம் எங்களுக்கு தான் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, ஒரு வண்டி கூட உனக்குன்னு இல்ல. பேச்ச பாரு.
நம்ம வீட்டில் எதுவுமே அவங்கவுங்களுக்குன்னு தனியாக கிடையாது, எல்லாமே எல்லாத்துக்கும் தான். இந்த வண்டியை அண்ணனை விட நான் தான் அதிகமாக ஓட்டியிருக்கேன். அதுக்கு என்ன சொல்கிற? கஷ்டப்பட்ட காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அண்ணனும் அண்ணியும் எங்களை எதுக்காகவும் ஏங்க விட்டதே இல்லை. ஏன் இவ்வளோ பணம் தரோம், நீங்களே உங்களை பார்த்துக்கங்கன்னு சொல்கிறது அவங்களுக்கு ஈஸி தானே? இப்போ கல்யாணம் நடந்துச்சு, எத்தனை லட்சம் செலவாச்சு, அண்ணனும் அண்ணியும் அதை எப்படி மேனேஜ் பண்ணாங்க எதுவுமே எங்களுக்கு தெரியாது. இந்த டென்ஷன்லாம் நமக்கு இல்லாமல் இருக்கணும்னு அவங்க நினைக்கிறது தப்பா?
இது வரைக்கும் உன் கதை எப்படியோ போகட்டும். ஆனா இனிமே நான் சொல்றத ஒழுங்கா கேளு. தனியா அக்கவுண்ட் ஒன்னு ஆரம்பி, உன்னோட ஷேரை நீ எடுத்துக்கோ.
என்ன விளையாடுறியா?
நான் நியாயத்தை சொல்றேன். இதுக்கு முன்னாடி மாதிரி நீ தனியா இல்ல jeeva, நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிட்டா
சும்மா எல்லாத்துக்கும் உன் ஃபேமிலி சென்டிமெண்ட் தூக்கிட்டு என்கிட்ட வராத. எனக்கு ஒரே கடியா இருக்கு.
கடியா இருக்குன்னா போ,
எங்க போக சொல்ற?
எங்கேயாச்சும் போ, உனக்கு பிடிச்ச இடத்துக்கு போ. எங்கே போனாலும் சரி, எங்க வீட்டில் கிடைக்கிற சந்தோஷம் உனக்கு வேற எங்கேயும் கிடைக்கவே கிடைக்காது.
என்னடா நினைச்சிட்டு இருக்க? உங்க வீட்ல மட்டும் தான் அன்பு பாசம்லாம் இருக்கா? மத்த வீட்ல எல்லாம் அடிச்சு போட்டுக்கிட்டா இருக்காங்க.
எனக்கு என் வீட்டை பத்தி மட்டும் தான் தெரியும், அதை பத்தி மட்டும் தான் நான் பேச முடியும். நேத்து வந்துட்டு இத்தனை கேள்வி கேட்குற, உனக்கு எங்க வீட்டை பத்தி என்ன தெரியும்? பணத்துல ஷேர் கேட்க சொல்ற, கேட்டா மொத்தத்தையும் கொடுக்குறவர் அவரு. நம்ம வீடு இப்பதான் கொஞ்சம் வசதியா இருக்கு, அதுக்கு பெரிய உழைப்பை கொடுத்தவர் அவரு, நான் இல்லை. சொல்லப்போனா Kathir அளவு கூட நான் வேலையே செய்யல. கடையில நஷ்டம் வந்த கதையெல்லாம் எத்தனையோ தடவை நடந்திருக்கு. அண்ணனும் அண்ணியும் ஒரு தடவை கூட என்கிட்ட கொண்டு வந்தது கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் இல்லைனா நாங்க யாருமே இல்லை மீனா. தயவு செஞ்சு புரிஞ்சுக்க.
வீடு வீடு வீடு, எப்பவும் உனக்கு வீடு தானா? வீட்டை பத்தி ஏதாவது சொன்னா அப்படியே எகிர்ற.
ஆமா, எனக்கு எல்லாமே வீடுதான், வீடுதான் முக்கியம்.
அப்ப நான் உனக்கு முக்கியம் இல்லல்ல? உனக்காக நான் என் வீட்டை விட்டு வந்தேன், நான் உனக்கு முக்கியம் இல்ல, அப்படிதானே?
நீ முக்கியம்தான் மீனா. நீ எனக்காக உன் வீட்டை விட்டு வந்தது பெரிய விஷயம்தான். அதனாலதான் நேத்துலேருந்து நீ பண்ற சேட்டையெல்லாம் பார்த்துட்டு பொறுத்துட்டு இருக்கேன். ஆனால் எப்பவும் இப்படியே இருந்துட்டும் நினச்சிடாத. குடும்ப ஒத்துமைக்காக என்ன வேணாலும் செய்வேன். அமைதியிலேயோ ஒத்துமையிலையோ பிரச்சனை வந்துச்சுன்னு வை, அண்ணன் கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது நடந்துச்சு நான் பார்த்துட்டு பொறுத்துட்டு இருக்க மாட்டேன். பிரச்சனை பண்ணுறது யாராக இருந்தாலும் சரி.
நீ இப்படி ஒரு சென்டிமெண்ட் இடியட்னு தெரிஞ்சிருந்தா, என்னை விட உன் ஃபேமிலி தான் உனக்கு முக்கியம் தெரிஞ்சிருந்தா, சத்தியமா நான் உன்னை கல்யாணமே பண்ணிருக்க மாட்டேன்.
இப்போ ஒன்று கெட்டு போலடி போ.
ரொம்ப சந்தோஷமா இருக்குடி.
அம்மா,
கிட்ட வராத. இதுக்குதான் எங்களை விட்டு ஓடுனியா? சொல்லு, இதுக்குதான் ஓடுனியா? நேத்து நீ எப்படி திமிரா பேசுறன்னு உங்க அப்பா வந்து சொன்னாரு. சந்தோஷமா இருந்துச்சு. நேத்து உன் கல்யாணம் நடந்ததுல இருந்து துக்கம் விசாரிச்சு 1000 பேர் போன்ல கேட்டாங்க.
நாக்க புடுங்கிக்கிற மாதிரி கேள்வி கேட்டாங்க. அப்பெல்லாம் கூட மனசுல எங்கேயோ நீ பிடிச்ச வாழ்க்கை வாழ்றேன்னு சந்தோஷமா நினைச்சுக்கிட்டு இருந்த. இப்படி இப்படி அடுத்த நாளே ரோட்ல வந்து சண்டை போட்டு நிக்கிற பாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்குடி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்குதான் எங்களெல்லாம் அழ வச்சுட்டு கிளம்பினியாடி.
அம்மா
பேசாதடி, பேசாத. பிள்ளைங்க என்ன துரோகம் பண்ணிட்டு போனாலும் அவங்க சந்தோஷமா இருக்கணும்னு தான் பெத்தவங்க நினைப்பாங்க. இங்க இங்க மறுநாளே சண்டை. எனக்கு நிறைவா இருக்கு. பெத்த வயிறு குளிர்ந்து போச்சு. உங்க அப்பா பாத்திருந்தா இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பாரு.
அவங்கள பாரு, பாவம். சண்டை போடாதான்னு சொன்னா கேட்குறியா நீ? உன் வீடாக இருந்தாலும் சரி, நம்ம வீடாக இருந்தாலும் சரி, நம்ம சந்தோஷந்தே அவங்களுக்கு முக்கியம். நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்து பாரு மீனா. எங்கள் வீட்டில் உன்னை எப்படி பார்த்துக்குவாங்கன்னு உனக்கே புரியும். அவசரப்பட்டு வார்த்தையை கொடுத்து எல்லாரையும் கஷ்டப்படுத்தி நீயும் கஷ்டப்படாத. வா போலாம்.
முல்லோட ஏதாவது பேசிகிட்டு இருங்க, நான் அந்த வந்துடுவேம்மா. தனம்,
மாமா.
முல்லை கொஞ்சம் ஃப்ரீயாக அவங்க வீட்டாளோட பேசிகிட்டு இருக்கட்டும், நம்ம எதுக்குங்க?
ம் ம்.
வா உள்ளே போகலாம்.
ம் இங்கே வீடு என்ன நிலைமையில இருக்கு? அதுங்க ரெண்டும் தனியாக பேச போகிறத பார்த்தியா?
நான் தான் வந்ததுலேருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். தலையெழுத்து.
ம்.
முல்ல, ஏன் முல்ல நீ இங்க இருக்கிறதுக்கு அங்க வந்து நம்ம வீட்டுல கொஞ்ச நாள் இருக்கலாம்ல?
தாலி பிரிச்சு கட்டட்டும், அப்புறம் கூட்டிட்டு போயிடலாம்.
ஏய்,
நான் எங்கேயும் வரலம்மா,
நான் உன்னை வேற எங்கேயோ கூப்பிடல, நம்ம வீட்டுக்கு தானே கூப்பிடுறேன்.
எந்த வீட்டுக்கும் வரலம்மா. எதுக்கு ஒவ்வொருத்தரா வந்து துக்கம் விசாரிக்கவா?
ஏண்டி இப்படி கிழவி மாதிரி பேசிட்டு இருக்க?
கொஞ்சம் விடுறியலாமா? நான் அங்கேயே இருந்துட்டு போறேன்.
நீ இங்க இப்படியே தூணை கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறதுக்கு அங்க வந்து ரெஸ்ட் எடுக்கலாம்ல?
வேண்டாம் அத்தாச்சி.
எம்புட்டு சிரிப்பு சந்தோஷமா இருந்த என் பிள்ளையோட முகம் ரெண்டே நாள்ல இப்படி வாடி போச்சு.
முல்ல ஆளே வத்தி கருவாடு மாதிரி ஆயிட்டா பார்த்து.
முல்ல, முல்ல, பாத்ரூம் போகணுமா, கொஞ்சம் வந்து போறியா?
அத்தை, ஆ இந்த வரேன் அத்தை.
ஏய் கொஞ்சம் இரு, எங்க போற நீ?
அத்தை கூப்பிடுறாங்களே,
என்னமோ அவார்டு கொடுக்க கூப்பிடுற மாதிரி பாத்ரூம் தானே கூப்பிடுது.
முல்ல.
இந்த வரேன் அத்தை. தள்ளுமா.
எல்லாம் என் தலை எழுத்து.
என்னத்த தனம் இந்த வேலையெல்லாம் முல்லை தலையில கட்டிட்டா பாத்தியா?
அவளும் போறா பத்தியா? இதையெல்லாம் செய்யறதுக்காக தான் எங்க அக்கா பாத்துக்கும் சொக்கா பாத்துக்கும் சொல்லிட்டு கட்டி கொடுத்தீங்களா? வரட்டும் அவ. ஏண்டி முல்ல, அசிங்கமா இல்ல உனக்கு? இந்த வேலையெல்லாம் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க?
ஏமா அத்தை தானே கூப்பிட்டாங்க?
அந்த கிழவிக்கு இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு நீ மட்டும்தான் கிடைச்சியா? தம்பி மகளை மருமகளா கொண்டு வந்து கிழிக்க போறேன்னு சொன்னது கடைசியில இந்த வேலைக்கு தானே? இந்த வீட்டுல இருக்கிறவங்க உனக்கு செஞ்ச அநியாயத்துக்கு சோத்துல விஷம் வச்சு கொன்னா கூட எதுவும் சொல்றதுக்கு இல்ல. நீ என்னடான்னா இங்க வந்து என்னமோ வேலைக்காரி மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க.
அத்தை தனாக்கா கிட்ட பேசுறது இல்ல, அதான் என்னைய கூப்பிடுறா.
அவங்கெல்லாம் தெளிவாக தான் இருக்காங்க முல்ல. யாரை கல்யாணம் பண்ணி வைக்கணும், எந்த வேலையை உனக்கு கொடுக்கணும்னு நல்லா தெளிவாக இருக்காங்க. நீ தான் பைத்தியக்காரி மாதிரி இருக்கிற.
ஆமா, நீ இங்க இருந்து கிழிச்சி நாட்டினதெல்லாம் போதும். ஒழுங்கா எங்க கூட வந்து சேரு. அப்புறம் மெல்லமா இங்க வந்துக்கலாம்.
நான் தான் எங்கேயும் வரலன்னு சொன்னேன் இல்லம்மா.
என்னடி நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், நான் சொல்றது எதையுமே கேட்க மாட்டேங்கிற. ரொம்ப தான் ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க.
இத பாருங்கம்மா, திரும்ப திரும்ப என்னைய சொல்ல வைக்காதீங்க. இந்த வீட்டுல தானே நீ கட்டி கொடுத்துருக்கிய. இந்த வீட்டுல யாரை கல்யாணம் பண்ணிக்கணும் நீங்க தானே சொன்னீங்க. அப்புறம் இங்க வந்தா இந்த வேலையெல்லாம் செஞ்சுதானே ஆகணும்.
ஏன் உன் கூட இன்னொருத்தி வந்தாளே இந்த வீட்டுக்கு, அவ செய்ய மாட்டாளா?
அப்படி கேளுடி. இவ பொழைக்க தெரியாதவ, புத்தி கெட்டவ. அதான் நம்ம கிட்ட வந்து இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா.
ஆமா முல்ல, நடந்தது நடந்து போச்சு. ஏதோ உனக்கு பிடிக்காத மாதிரி கல்யாணம் நடந்து போச்சு. அதுக்காக அதுக்கப்புறமாவது கொஞ்சமாச்சும் புத்திசாலித்தனமா நடந்துக்கிற வேணாம். இப்படி ஒரு மண்ணாங்கட்டியாவா இருப்ப? இதுதான் வாழ்க்கை, இதுதான் குடும்பம்னா இதுல எப்படி புத்திசாலித்தனமா நமக்கு வசதியா மாத்திக்கலாம்னு பாரு. பெரிய பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பம்னு பெருமையா பேசிக்கிட்டு திரியுறாங்கல்ல, அப்படிப்பட்ட குடும்பத்தை உடைச்சு இவங்க திமிர அடக்கணும்ல.
போதும் அத்தாச்சி, கல்யாணம் எனக்கு பிடிச்ச மாதிரி நடக்கலதான். அது தெரிஞ்சு நடந்ததோ தெரியாம நடந்ததோ அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்ல. இங்க எல்லாரும் என்னை நல்லா தான் பாத்துக்கிறாங்க. அப்படியே அவங்க தப்பு பண்ணிருந்தாலும் என்னை எப்படி திரும்பவும் அதே தப்பு பண்ண சொல்றியா? நான் ஏன் பண்ணணும்? நான் இந்த குடும்பத்துல வாழ ஆசைப்பட்டதே இந்த குடும்பத்துல எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறத பார்த்துதான். அதை நானே எப்படி பிரிக்கணும்னு நினைக்கிறியா? நான் செய்ய மாட்டேன். எனக்கு இப்பவும் இந்த குடும்பம் தான் பிடிக்கும். இந்த குடும்பத்தோட ஒற்றுமை தான் முக்கியம். இந்த மாதிரி எல்லாம் பேசுறதா இருந்தா இனிமே இங்க வராதியம்மா.
முல்லை, இது போதும்பா, இது போதும். நீ நம்ம குடும்பத்து மேலே காட்டுற அன்புக்கு நாங்கள் எல்லாருமே உன்னை நல்லா வாழ வைப்போம்ப்பா. இந்த வீட்டில் நீ நிம்மதியாக வாழ்வ. சத்தியமாக சொல்கிறேப்பா, நீ நல்லா இருப்ப.
பாத்தியாத்தவ மகளை இவ்வளோ நடந்த பிறகும் அவ குடும்பமாம்ல. அப்ப நம்மெல்லாம் யாரு? நம்ம ஏன் இங்க இருக்கணும்? வாத்த போலாம்.
இன்னும் என்னத்துக்கு இங்க இருக்கணும்? எல்லாம் நம்ம தலையெழுத்து. தாலி பிரிச்சு கோக்குற கடமையை முடிச்சு விட்டுருவோம், அதுக்கப்புறம் அவ பாத்துக்கட்டும்.
இங்கே பாருங்க அத்தை, பொண்ணு புகுந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்கிறேன், புகுந்த வீட்டை நல்லபடியாக பார்த்துக்கிறேன்னு சொன்னால் சந்தோஷம் தான் படணும். அதை விட்டுவிட்டு களைச்சி விட பார்க்குறீங்க.
அப்பா சாமி போதும். பெரிய புகுந்த வீடு, இதுக்கு சப்போர்ட் பண்ணலன்னு தான் கிடக்குது. இன்னும் என்னங்க வாயை பொளந்துக்கிட்டு நின்னுட்டு இருக்கீங்க? உங்க அக்கா வீட்டுல சேவை செஞ்சு உங்க பொண்ணு வேலைக்காரியா இருக்கிறத பாக்கணும்னா இங்கே இருந்து அவளையே பாத்துக்கிட்டு இருங்க. நாங்க கிளம்புறோம்.
ஏ பார்வதி.
அத்தை
வா கஸ்தூரி.
ம்.
என்னத்த இது? நீங்கள் சரி முல்லைட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்க.
முல்ல, முல்ல.
அம்மாடி முல்ல, நாங்க கிளம்புறோம்மா.
ம்.
jeeva, ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சா?
ஆ எடுத்தாச்சுண்ணே.
அப்புறம் மண்டபத்துலேருந்து ஃபோன் பண்ணாங்க, அந்த பாய் காசெல்லாம் கொடுத்தாச்சா? வேறு எதுவும் பாய்க்கு இருக்கா என்ன?
அது
10,000 ரூபாய் பத்தல, அந்த பணத்தையும் சேர்த்து 20,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டோம்.
அதனால என்னப்பா, பரவாயில்லை. வேணா மண்டபத்துக்கு அடுத்து கொடுத்தா போச்சு.
மீனா, உனக்கெல்லாம் திருப்தியா இருந்ததுல்ல?
ஒரே நாள்ல 20,000 ரூபாய்க்கு துணியா?
மீனாக்கு வேற மாத்து புடவை இல்லைல்ல, அதான்.
அது தெரியுது தானோ. அதுக்காக ஒரு பொம்பளை 20,000 ரூபாய்க்கா துணி எடுப்பா?
20,000க்கும் எடுப்பேன், 2 லட்சத்துக்கும் எடுப்பேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை?
பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு தானே வந்து நின்ன. ஓடி வரும்போது அப்படியே 4 ட்ரெஸ்ஸை தூக்கிட்டு வந்திருக்க வேண்டியதானே?
சித்தி, ஏன் திரும்ப திரும்ப அப்படி பேசுறீங்க?
ஓடி வந்தவளை ஓடி வந்தவன் சொல்லாம வேற என்னன்னு சொல்ல சொல்ற?